குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் அதிமுக நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல். தமிழகத்தில் அடுத்த மாதம் ஆறாம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளதையொட்டி கடந்த வெள்ளிக்கிழமை வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட போட்டியிடும் வேட்பாளர்கள் தங்களது வேட்புமனுவை தாக்கல் செய்ய குளித்தலை உதவி கலெக்டர் அலுவலகத்தில் தங்களது வேட்புமனுவை தாக்கல் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வேட்புமனு தாக்கல் செய்யும் முதல் நாளான கடந்த பனிரெண்டாம் தேதி குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. இதையடுத்து இன்று குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் என் ஆர் சந்திரசேகரன் தனது வேட்புமனுவை தேர்தல் நடத்தும் அலுவலரான ஷேக் அப்துல் ரஹ்மானிடம் தாக்கல் செய்தார். அக்கட்சியின் மாற்று வேட்பாளராக எம் எஸ் கண்ண கண்ணதாசன் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். நாம் தமிழர் கட்சியின் குளித்தலை தொகுதி வேட்பாளரான சீனி பிரகாஷ் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அக்கட்சியின் மாற்று வேட்பாளராக உதயகுமார் என்பவர் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். பின்னர் வேட்புமனு தாக்கல் செய்த வேட்பாளர்கள் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் இன்று வரை மாற்று வேட்பாளர் உட்பட மொத்தம் நான்கு பேர் தங்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளனர்.
covai மாவட்டத்துக்கு எது கேட்டாலும் அத்தனை செய்து கொடுத்த முதலமைச்சர். இன்னைக்கு மெட்ரோ ரயில் அறிவிப்பு கூட கேட்டோம். இன்னைக்கு டெல்லி, மும்பை, அதே போல பார்த்தீங்கன்னா கல்கத்தா, chennai, பெங்களூர் இங்கெல்லாம் மெட்ரோ ரயிலில் போறாங்க. covai மாவட்டம் வளர்ந்த பகுதி, அது கண்டிப்பா நீங்க வந்து மெட்ரோ ரயில் அறிவிக்கணும்னா உடனடியாக அதை அறிவித்தார். covai மாவட்டத்தை அறிவித்தார். ஆரம்ப ஸ்டடி நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக வருங்காலத்தில் நம்முடைய குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருமே மெட்ரோ ரயிலில் போகக்கூடிய வாய்ப்பை உறுதியாக உருவாக்குவோம். இதனை தந்தவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள். என்னை பொறுத்தளவுக்கு அனைவரும் சமம், அனைவரும் சகோதரர்கள். அதிலிருந்து என்றைக்கும் நாங்கள் மாற மாட்டோம். ஆகவே covai மாவட்ட மக்கள் என்றைக்கும் நன்றி மறக்காதவர்கள். ஆகவே கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எங்கள் கூட்டணி கட்சியும் நீங்கள் ஆதரிக்க வேண்டும். மறவாதீர், இரட்டை இலை சின்னத்துக்கு நீங்கள்லாம் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சேவைகளின் மன்னா எங்க வேலுமணி அண்ணா.